வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு நம்புறேன். சயின்டிபிக் vedic astrology முறையில், அதாவது வேத ஜோதிடம் அறிவியல் சார்ந்த கலை என்ற ஒரு கண்ணோட்டத்தில் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், பரிகாரத்துக்குள் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய சேனலை பார்த்தீங்கன்னா ஜோதிட கருத்துக்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த 12 மாசத்துக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறதுங்கிறது பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டும் சம்பவங்களாக மாறுகிறது, எப்படி கர்மா வந்து உருவெடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து துல்லியமாக நம்மளுடைய வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலம் ஏப்ரல் 14 2024லேருந்து ஏப்ரல் 13 2025 வரைக்கும் அந்த தமிழ் புத்தாண்டு அந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெயர்ச்சி தான் ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குருவுக்கு உண்டுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மீதி ராகு கேது சனி எந்த பெயர்ச்சியும் அடைய போகிறதில்லை. குரு பகவான் மட்டும் மே 1ஆம் தேதி ரிஷபத்துக்கு இடம் பெறுகிறார். அது வந்து துலாம் ராசிக்கு என்ன வருகிறது என்று கேட்டால் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற அஷ்டமஸ்தானத்துக்கு இடம் பெறுகிறார். ஸோ இப்படி ஒரு பெயர்ச்சி, இப்படி ஒரு காலகட்டம், இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, அதாவது ராகு 6ஆம் இடத்தில், கேது 12ஆம் இடத்தில், சனி 5ஆம் இடத்தில் நீடித்து இருக்க போகிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பில் இந்த மே 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கும் பெயர்ந்து துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை 5ஆம் பார்வையாகவும், துலாம் ராசிக்கு 2ஆம் இடத்தை நேர் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாகவும், துலாம் ராசிக்கு 3ஆம் வீடு, அதாவது 4ஆம் வீடு, இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாரை குறிக்கக்கூடிய 4ஆம் வீட்டையை வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெயர்ச்சி, இப்படி இருக்கப்பட்ட ஒரு கிரக அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு மாற்றத்தை, என்ன ஒரு பலனை கொடுக்குது என்று பார்த்தா, அதாவது தொழில் அமைப்புகளை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 எக்ஸ்பான்ஷன், ஒரு அபிவிருத்தி, ஒரு அடுத்த லெவல் ஆஃப் படிநிலைக்குள்ள போகக்கூடிய அமைப்புக்காக சில கடன் பெறுதல், அதாவது பிறர்களுடைய பணத்தை பெற்று அபிவிருத்தி பெறுதல், கூட்டு தொழிலாக பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகளை ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட், மறைமுகமாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யணும், அது மாதிரி உத்வேகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பயிற்சியாக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏன்னா கேது 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குருவின் பார்வைப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாடு தொடர்பு, பங்கு சந்தை, அது மாதிரி விஷயத்துக்குள்ள ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா ஒரு கட்டுக்கோப்பில் இருந்த சில அமைப்புகள்லாம் கொஞ்சம் எக்ஸ்பான்சிவாக நம்ம கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியில போய் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளி மாநிலம் போகணுங்கிறவங்களுக்கு வெளிமாநிலம் போகக்கூடியது, டிரான்ஸ்ஃபரே வரலையே அப்படிங்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பெறுறது அப்படிங்கிற நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. வருமானம் பெருக போகிறது. 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்க போறார். உங்களோட வாக்குக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்க போகுது, ரெகக்னிஷன் வரப்போகுது. குடும்பத்துல கொஞ்சம் அமைதி இருக்க போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய விஷயம் எல்லா ஒரு வயதினருக்கும் துளாராசிக்காரருக்கும் உண்டு. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படித்ததுக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடீஸு, வேலை நிமித்தமாக வெளி மாநிலம் போகிறது, வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை, அடிமை தொழில், எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை மாற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை பெற்று சிட்டிசன் பிஆர் வாங்கி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு மாதிரிலாம் நல்லா இருக்குங்க. ஒரு சுப விரயங்கள் செய்து ஒரு வீடு வாங்குறது, ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு வாங்குறது, ஒரு டாப் அப் லோன் வாங்கி ஒரு மேலே ஒரு 2 ரூம், ஒரு மேலே ஒரு மாடி கட்டுறது, ஒரு ஸ்மால் காரை விற்று ஒரு எஸ்யூவிங்கிற ஒரு பெரிய கார் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிவிருத்திக்காக ஒரு சுப செலவுகள், சுப முதலீடுகள் செய்யக்கூடிய அருமையான ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்துல சில அக்கறைகளும் சில தேவைகளும் சில பிரச்சனைகளும் நீங்க தீர்க்கக்கூடிய தேவை இருக்க போகிறது. அது உங்களை எப்பவுமே பிஸியாகவும் கொஞ்சம் உத்வேகத்தோடனும் உங்களை வைத்திருக்க போகிறது. அதே சமயத்துல 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா உடம்பு பிரச்சனைகள்லாம் ஓரளவு கண்ட்ரோல்ல இருந்து ஒரு நோய்த்தன்மை வளராமல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு எதை பார்க்குறாரோ எந்த பாவத்தை பார்க்குறாரோ அதான் வளர்ச்சி அடையும். ராகு கேது இருக்கிற இடத்தை குறைக்கும். ஸோ 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் நோய்க்கு பெருகாமல் இருக்கிறது, ஒரு கட்டுக்கோள் இருக்கிறதுக்கு நல்ல விஷயங்கள். எதிரிகள் நடமாடம் குறையும், கடன்கள் அடக்கமாக இருக்கும், அதாவது கைமீறி போகாது, ஒரு சுப கடனாகவே இருக்கும். அது மாதிரி ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடிச்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ல இருக்கக்கூடிய ராகும் 12 இருக்க கேதுவும் கொடுக்க போகிறார்.
ஒரு வெளிநாட்டில், அதாவது ஒரு இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு கோயில் அது மாதிரி விஷயத்துக்குலாம் போகாமல் ஒரு பில்கிரிமேஜ் இல்லாத இருக்கிறவங்களுக்குலாம் போகலாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் போயிட்டு வர மாதிரியும், அதே மாதிரி ஸ்கூலில் படிக்கிறவங்களாம் ஒரு ஹாஸ்டலில் போய் படித்தா கொஞ்சம் மேன்மை வருங்கிற மாதிரி ஹாஸ்டலில் போகிறவங்களுக்கு, அது மாதிரி எல்லா வயதினருக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த பர்டிகுலர் 2024 தமிழ் புத்தாண்டு இருக்குதுங்க. இல்லத்தரசிகளுக்கு, அதாவது வீட்டை மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் சொல்லுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தையும், இந்த சம்மர் வெக்கேஷனில் வந்து ஒரு அவங்களுக்கு பிடித்தமான ஒரு இடத்துக்கு போய் ஒரு ஓய்வான ஒரு காலத்தை கழிச்சிட்டு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் குரு வந்துட்டாருன்னு எல்லாரும் கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அஷ்டமத்தில் குரு வந்தாலும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்த்து, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை பார்த்து, 4ஆம் இடத்தை பார்ப்பது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மறைமுகமாக நிறைய பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குமே ஒழிய நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பொதுவாக பல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 தமிழ் புத்தாண்டு ஆண்டு கண்டிப்பாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.